தோட்டியோடு அருகே மோட்டார் சைக்கிள் மீது டெம்போ மோதிய விபத்தில் மாநகராட்சி ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புலியூர்குறிச்சி காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அருள் சேவியர், வயது 45. இவர் நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்தில் ஊழியராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அருள்சேவியர் வழக்கம் போல் நாகர்கோவில் அலுவலகத்திற்கு வந்துவிட்டு மாலையில் பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் தோட்டியோடு சந்திப்பு பகுதியில் சென்றபோது அதிவேகமாக வந்த டெம்போ ஒன்று அருள்சேவியரின் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அருள்சேவியர் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அருள்சேவியர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த அருள்சேவியருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர்.